அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ இது பதிவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம் கடவுளோட ஆசீர்வாதம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மாவோட அருள் கிடைக்க அஞ்சனம் செய்கிறது மை. அஞ்சனம்னா மை செய்கிற முறை தான் சொல்ல போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக ஃபஸ்ட்டு வீடியோவை பொறுமையாக கேளுங்க. வாராகி அம்மாவோட அஞ்சனம் செய்தால் வணங்கினா என்னென்ன பலன் கிடைக்கும்? எதிரிங்க தொல்லை போவோம், கோர்ட்டு வழக்கு கேஸு போகும், வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் வந்து தீரும். நம்ம என்ன நினைக்கிறோமோ தாயார் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சத்ருவங்க கிட்டேயே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து அம்மாவோட வணங்கினா இத்தனை பாக்கியமும் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த தெய்வத்தோட பொட்டு, வசிய பொட்டு, வராகி கோரைக்கிழங்கு வசிய அஞ்சனம். இது இந்த பொட்டு செய்து வச்சா கோர்ட்டு வழக்கு கேஸில் வந்து ஜெயிக்கலாம். வாழ்க்கையில் என்னென்ன வேணுமோ அத்தனையும் தெய்வத்துக்களை வணங்கி வணங்கி இந்த பொட்டை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். எதை சாப்பிட்டா பித்தம் தெளியன்ற மாதிரி எப்படி கடவுளை நம்ம வர வைக்கிறதுன்றது ஒன்று இருக்குல்ல. கடவுளை வணங்குற விதம் ஒன்று இருக்குல்ல. யாகம் வீட்டில் நடத்துகிறோம். நடத்தும் போது தர்பையை வந்து பொசுக்கி அதில் வந்து ஒரு நெய்யை தடவிட்டு அஞ்சனம் வைப்பாங்க. அப்போ எதுக்கு வைக்கிறாங்க? அஞ்சனத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக அது இருக்குது. தோஷத்தை நீக்கும், கண் திருஷ்டியை எடுக்கும், எதிரிங்க தொல்லை விலகும். இதுக்கு மேலே வந்து தன ஆக்கிரஷத்தையும் தரும். கூட இருக்கிறவங்க வந்து கெட்டவங்களா நல்லவங்களான்னும் போது அவங்களே நம்மளை விட்டு விலகிடுவாங்க. இந்த அஞ்சனத்துக்கு சொல்லிக்கினே போகலாம். ஏன்னா இந்த அஞ்சனம் எதில் பண்ணுறீங்கன்னா பார்த்தீங்கன்னா கோரக்கிழங்குல பண்ணுறீங்க. அம்மா வந்து கோரப்பல் வச்சுன்னு இருப்பாங்க. வாராகி அம்மா சொல்ல முடியாத அளவுக்கு வந்து விசேஷம் ஏற்படும். இதை நீங்கள் எப்படி எப்படி பண்ணால் ஜெயம் கிடைக்கும், இதில் எப்படி உங்களுக்கு 100% சக்ஸஸ் கிடைக்கும்னும் போது அத்தனை விஷயமும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முயற்சி பண்ணி பாருங்கள்.
அனுபவம் தான் பாடம். ஜெயிக்கிறது தோக்குறதெல்லாம் உங்கள் கையில் இருக்குது. சொல்கிறது இப்படி பண்ணால் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு போகலாம் அப்படின்றத விட அனுபவம் சொல்லும். அஞ்சனம்லாம் வச்சா வேலை அதிகமாக இருக்கும், பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். தெய்வமே நம்மளுக்கு அருள் கொடுப்பாங்க. உங்களுக்கு வராகி அம்மாவோட மந்திரம் என்ன தெரிஞ்சாலும் அதை நீங்கள் வந்து இந்த அஞ்சனம் அரைக்கும் போது நீங்கள் சொல்லிக்கலாம். 2.5 ஜாமம், ஒரு ஜாமன்றது 2.5 மணி நேரம் ஒரு ஜாமம். இந்த அஞ்சனத்தை யார் கையிலையும் பேசக்கூடாது. அம்மாவோட மந்திரம் மட்டும்தான் இதில் இருக்கணும். ஆணு பெண்ணு யார் வேணால் வைக்கலாம். மாதவிடா டைமில் மட்டும் பெண்கள் வைக்கக்கூடாது. இதை வந்து முயற்சி பண்ணணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்றதுக்கு தான் இந்த பதிவை நான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா ட்ரெண்டில் இருக்கிறது இப்போ ட்ரெண்டுன்றதோட இப்போ எல்லாருமே உபாசனை எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று விநாயகர், இல்லை அம்மா வாராகி அம்மா தாயார் கையில் உண்மையாக இருக்கணும். அம்மா கையில் பொய்யாலாம் இருக்கக்கூடாது. அம்மாவை நம்பினவங்கள அம்மா கையே விட மாட்டாங்க. எந்த தெய்வத்தை வணங்கினாலும் கையை விட மாட்டாங்க. இந்த தெய்வம் அந்த தெய்வம் என்ற மாதிரியோட இதில் ஒரிஜினல் தான் சேர்க்கணும். கலப்படமாக எதனா சேர்த்துட்டிங்கன்னா இந்த அஞ்சனம் வேலை செய்யுமான்னு கேட்டிங்கன்னா வேலை செய்யாது. அது இப்போ அதுக்கு பொறுப்பு நான் ஆக முடியாது. நான் எப்படி வழி நடத்திக்கின்னு செய்து தரணும் அந்த மாதிரி தான் உங்களுக்கு நம்ம சொல்லித்தரோம். கொஞ்சம் விஷயம் சொல்ல மாட்டோம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இப்போ பதிவில் இப்போ நான் வந்து இந்த அஞ்சனம் செய்கிற முறைக்கு நான் வரேன். கோரைக்கிழங்கு வாங்கிக்கோங்க. பொடி பொடியாக இருக்கணும். கிழங்கு வந்து பெருசாக இருக்கக்கூடாது, பிஞ்சு கிழங்காக இருக்கணும். அதான் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இருக்கும். அதுதான் விசேஷம் அதிகம். எப்படி வந்து சின்ன பூச்சிக்கு வந்து விஷம் அதிகமோ தேளுக்கு அதிகமோ அந்த மாதிரி சின்ன சின்ன பிஞ்சு கிழங்குக்கு வந்து விசேஷம் அதிகம். ரொம்ப அப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் இருக்கும்போது இந்த கோரக்கிழங்கோட சக்தி வந்து சொல்ல முடியாத இருக்கும். நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும் எங்கே கிடைக்கும். இதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் இது வந்து வீடியோ லாங்காக இருக்குன்னா நீங்கள் ஒரு வாட்டி ரெடி பண்ணி வச்சிங்கன்னா எத்தனை வருஷம் வரும்லாம் சொல்ல முடியாது. ஒரு 10-15 வருஷம் கூட வரும், ஒரு 2 வருஷம் வரும். வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். தீட்டு மட்டும் விழாமல் பார்த்துக்கணும். சாமி ரூமில் மட்டும்தான் இருக்கணும் இந்த அஞ்சனம், வேறு எங்கேயுமே இருக்கக்கூடாது. இது செய்யறதுக்கு தேவையான பொருள்லாம் சொல்கிறேன். சில பொருள்லாம் இருக்காது, கொஞ்சம் பொருள் தான் நான் இங்கே வச்சுருப்பேன். மீதியெல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. கோரைக்கிழங்கு இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். கோரைக்கிழங்கு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கிடைக்கிற மாதிரி. பெரிய பெரிய கோரைக்கிழங்குலாம் எடுக்கக்கூடாது. சின்ன கோரைக்கிழங்குல தான் விசேஷம் அதிகமாக இருக்கும். கோரைக்கிழங்கு, தேவதாரு கட்டை. இந்த தேவதாரு கட்டை வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். தெய்வங்கள்லாம் கூட அருள் புரிவாங்க. தேவதாரு கட்டை வந்து ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்க. நான் அளவுலாம் அப்புறமா லாஸ்ட்டில் சொல்கிறேன், தேவையான பொருள் மட்டும் சொல்லிடுறேன். கோரக்கிழங்கு, தேவதாரு, புனுகு, ஜவ்வாது, குங்குமப்பூ, சந்தன அத்தரு, மறிக்கொழுந்து தைலம், மறிக்கொழுந்து தைலம், பச்சை கற்பூரம், சாம்பிராணி பூன்னு ஒன்று கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். கிடச்சா வாங்கிக்கோங்க, கிடைக்கலன்னா விட்டுடுங்க. இதெல்லாம் வந்து செய்து ரெடி பண்ணிக்கோங்க. எது எதை நீங்கள் வந்து சாம்பலாக பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கோரக்கிழங்கும் தேவதாரு கட்டை தான் சாம்பல் பண்ணணும். ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு வாங்கிக்கோங்க. 1/4 கிலோ கோரக்கிழங்கு 1/4 கிலோ வாங்கிக்கிறீங்களா? 100 கிராமு தேவதாரு கட்டை வாங்கிக்கோங்க. இதோட விலையெல்லாம் எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா, கோரக்கிழங்கும் தேவதாரு கட்டெல்லாம் வந்து ஒரு 500 ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிடும். புனுகு ஒரு கிராம் புனுகு ஒரிஜினலாக வாங்கணும். ஒரு ஒரு இடத்துல வந்து 1800 ரூபா, 2100 ரூபான்னு அப்படின்னு இருக்கும். ஜவ்வாது குங்குமப்பூ 500 ரூபா இருக்கும். இது மாதிரி பொருள்லாம் ஒரிஜினலாக வாங்கிக்கோங்க, சொன்ன பொருள்லாம். இது எப்போ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பஞ்சமியில் தான் பண்ணணும். வளர்ப்பிறை பஞ்சமியில் தான் வாராகி அம்மாவுக்கு விசேஷம். அதுலேயும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வர பஞ்சமிக்கு ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை வந்தால் அதோட விசேஷம். நீங்கள் பண்ணுற பொறுத்து வந்து ஈவினிங் தான் ஒரு அஞ்சனத்தெல்லாம் ரெடி பண்ணணும். சூரியன் அஸ்தமரம் ஆகிட்டு அப்புறமா தான் அஞ்சனத்தை, இந்த அஞ்சனத்தை வந்து நீங்கள் திலகமாக அஞ்சனத்தை வந்து இழைக்கும் போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றி பெறலாம். ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி வாராகி அம்மாவோட மந்திரத்தை சொல்லிக்கினே உங்களோட குலதெய்வம் ஃபஸ்ட்டு விநாயகரோட மந்திரம், வாராகி அம்மா மந்திரம். விநாயகர் மந்திரம் வந்து ஒரு 3 வாட்டி சொல்லுங்கள். குலதெய்வத்தை அது ஒரு 3 வாட்டி சொல்லுங்கள். மீதி வந்து அந்த அஞ்சனை வந்து இழைக்கும் போது யார் கையிலையும் பேசக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பச்சை கற்பூரத்தை போடுங்க, குங்குமப்பூ போடுங்க, புனுகு, லிக்விட், சந்தன அத்தர், மறிக்கொழுந்து தைலம், ஜவ்வாது, வாசனை திரவியத்தில் எத்தனை இருக்கோ அத்தனையுமே நீங்கள் போடலாம். முயற்சி பண்ணி பாருங்கள், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாட்டில் அளவுக்கு உங்களுக்கு பொட்டு கடிச்சாவே போதும். இதுவே 2-3 வருஷமாக கிடைக்கும். 2 புருவத்துக்கு மத்தியில் வைங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். என் வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.